வணக்கம், நான் Dr. Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா டான்சிலைட்டிஸ். இந்த டான்சிலைட்டிஸ் அப்படிங்கிறது வந்து பாருங்க, சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு இந்த மத்தியம வயசு குழந்தைங்க வரைக்கும் வர்றது தான். என் பெரியவங்களுக்கே நிறைய பேருக்கு நான் டான்சில் இன்ஃபெக்ஷன் பார்த்திருக்கேன். இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த டான்சில்ன்றது வந்து பாருங்க, தொண்டையில ரெண்டு பக்கம் எதிர்ப்பு சக்திகளை குவிச்சு வச்சிருக்க ஒரு பேக் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பேட் அப்படின்னு சொல்லலாம். அந்த டான்சில் வந்து இன்ஃபிளமேஷன் ஆயிடுறது, ரணம் ஆயிடுறது, இதை வந்து டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பெரும்பாலும் என்ன காரணம் அப்படின்னா வைரல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். இப்ப நிறைய வந்து பாருங்க, குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ஏன் வருது அப்படின்னு போது பெரும்பாலும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஈரமான வஸ்துக்கள் கொடுத்தா வரும் அப்படிம்பாங்க. ஈரமான வஸ்துக்கள் கொடுக்கும்போது அது ஒரு ட்ரிகர். ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப ஈரமானது கொடுத்தா வரும் அப்படின்னு இந்த கிராமப்புறங்கள்லாம் பேசுவாங்க. அப்படி என்ன ஈரமானது கொடுத்தா வரும் அப்படின்னா, ஈரமானது கொடுத்தா வர்றது இல்லைங்க, ஆல்ரெடி இருக்கக்கூடிய இன்ஃபிளமேஷனை ட்ரிகர் பண்ணி விடும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த ஈரமானது அப்படின்னு பெரும்பாலும் சொல்றது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கடும்பு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, சீம்பாலு, கொய்யாப்பழம், நாவப்பழம், இந்த மாதிரி எல்லாம் வரும்போது ட்ரிகர் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுவே ரீசன் கிடையாது. சரி, இப்ப டான்சிலைட்டிஸ் இருக்கு அப்படின்னா குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரி தொந்தரவுகள் வரும் அப்படின்னா, நம்ம வந்து வாயை நல்லா திறந்து காமிக்க சொல்லணும். குழந்தைங்க நாக்க நீட்டிட்டு நல்லா வாயை திறந்து காமிக்கணும். நாக்க உள்ள துருத்திட்டு வாயை நல்லா திறந்து காமிக்கும் போது இந்த ரெண்டு சைடும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட் வந்து ரொம்ப ரணம் ஆயிட்டு இருக்கும். நிறைய வந்து பாருங்க, சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் அப்படின் போது நம்ம பார்க்கும்போது வெறும் கண்ணுக்கே தெரியக்கூடியது, அந்த பேட்ஸ் வந்து நல்லா வீங்கி இருக்கும். அந்த டான்சில் மேல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வெள்ளையா பூத்து இருக்க மாதிரி இருக்கும், நல்லா சிவந்து போயிருக்கும், வீக்கம் கொடுத்துருக்கும், தொண்டையினோட கேப்பே தெரியாது. யுவுலா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, உள்நாக்கு உள்நாக்கோட ஒட்டி இருக்கும். அதுக்கும் மேல அதுல சீழு, சின்ன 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 சீழு பேச்சஸ் இருக்க மாதிரி, சீழு கொப்பளங்கள் இருக்க மாதிரி, நல்ல செவந்து ரணம் ஆகி குழந்தைங்களுக்கு வந்து பாருங்க எச்சி கூட்டி முழுங்க கூட முடியாது. நிறைய குழந்தைங்க இதனோட தொண்டை வலி அப்படின்னு கஷ்டப்படுவாங்க, வாய் முழுங்க முடியாது. அதாவது என்ன சாப்பிட கொடுத்தாலும் குழந்தைங்களால முழுங்க முடியாது. சாலிட் ஃபுட்டு, ரொம்ப லிக்விட் ஃபுட் மாதிரி கொடுத்தாதான் குழந்தைங்க சாப்பிடும். அதுவும் இல்லாம நிறைய குழந்தைங்களுக்கு ஃபீவரோட சேர்ந்து வரும். நம்ம வந்து பாருங்க, சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தை ஒரு 3 வயசு குழந்தைய கூட நம்ம ஒரு எக்ஸாம்பிள் வைக்கலாம். சாப்பாடு ஊட்டுறோம் அப்படின்னா குழந்தை வந்து பாருங்க வாயில அப்படியே கீழே வந்து பாத்தீங்கன்னா ட்ரூலிங் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, வாய் வழியா அப்படியே கீழே வழியும், சாப்பாடை உள்ள முழுங்க முடியாது, இந்த மாதிரி வரும். நிறைய ஃபீவர் வரும். அதே மாதிரி இந்த கழுத்து ஸ்டிஃப்னஸும் சேர்ந்து வரும். கழுத்து குழந்தைங்க இப்படி இப்படி அழுத்தா பயங்கரமா அழுகு. ஓரளவுக்கு ஒரு 5 வயசு 6 வயசு குழந்தைங்க, 8 வயசு குழந்தைங்க சொல்லும். ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தைங்க எல்லாம் சொல்ல தெரியாது. வாயில கொடுத்தா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ட்ரூலிங் இருக்கும், வாய் வழியா வழும், அதே வழியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பயங்கரமா அழும். நம்ம சாப்பாடு கொடுத்தாலே எச்சி கூட்டி முழுங்கிறதுக்கு முன்னாடி பயங்கரமா அழும், பசினும் அழும், சாப்பிட கொடுத்தாலும் அழும். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க அப்படின்னா நம்மளே வந்து கவனிக்க முடியும். பேட் பிரீத் இருக்கும், அவங்க பேசினாங்க அப்படின்னா வாயில வந்து ஸ்மெல் வரும், வயிறு வலி அப்படின்றது வரும். நிறைய குழந்தைங்களுக்கு தலைவலி வரும். அதுதான் மத்தியம வயசு பிள்ளைங்களுக்கு கூட வர்றது இருக்கு இல்லைங்களா. இப்ப 16 இயர்ஸ் 17 இயர்ஸ்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா டான்சில்ஸ் இன்ஃபிளமேஷன். எனக்கு தெரிஞ்சுங்க ஒரு 18 இயர்ஸ் பிள்ளை கூட நான் டான்சில் இன்ஃப்ளமேஷனை பார்த்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின் போது இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து தென்படுங்க. சரிங்க, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கு. நீங்க சொல்லிட்டீங்க டான்சில்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அக்யூட் டான்சிலைட்டிஸ், குரோனிக் டான்சிலைட்டிஸ் அப்படின்னு இருக்கும். அக்யூட் டான்சிலைட்டிஸ்னா இந்த தொந்தரவுகள்லாம் ஒரு 3 நாள் டு 5 நாள் இருக்கும். மருந்து மாத்திரை ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் போய் டாக்டர் போய் பார்த்து இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போட்ட உடனே செட்டில் ஆயிடும். இந்த குரோனிக் டான்சிலைட்டிஸ், ரெக்கரண்ட் டான்சிலைட்டிஸ் என்ன அப்படின்னா என்னன்னா ரொம்ப நாளா இருக்கும். அதாவது இந்த டான்சிலைட்டிஸ் வந்து பாருங்க நிறைய அக்யூட் எக்ஸாசர்பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீக்கோன்றது ரொம்ப நாளா இருக்கு, எச்சு குட்டி முழுங்கும் போது எனக்கு வலின்றது ரொம்ப நாளா இருக்கு. நான் வந்து பாருங்க சாப்பிடும் போது எனக்கு சீழ வாசனையும் சேர்ந்து வருது. கொஞ்ச நாள் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இல்ல, மருந்து மாத்திரை சாப்பிடும் போது இல்லாம போயிடுது, திரும்பி வருது, திரும்பி இல்லாம போகுது. இந்த மாதிரி ரெக்கரண்டா குரோனிக்கா இருக்கும்போது நான் டாக்டர் கிட்ட போகும்போது டாக்டர் சொல்லியிருக்காங்க எனக்கு இதை சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம், டான்சிலெக்டமி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிம்பாங்க. சரி, இப்ப இந்த டான்சிலெக்டமி பண்ணாம ஹோமியோபதியில இந்த டான்சிலைட்டிஸ்க்கு வைத்திய முறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டா ஹோமியோபதியில டான்சிலைட்டிஸ்க்கு சூப்பரான மெடிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்குதாங்க செய்து இதை வந்து வித்தவுட் சர்ஜரி நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். கூடவே வந்து பாருங்க நாங்க ஒரு ஹோம் ரெமடிஸும் சேர்த்து சொல்லுவோம். அதாவது உணவியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், மருத்துவ முறைகள் மூணும் சேர்ந்து இதை வந்து சுத்தமா இல்லாம பண்ணிட முடியும். இந்த ரெக்கரன்சி அப்படின்றது இல்லாம கொண்டு வந்துட முடியும். சரி, இப்ப அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நாங்க சில ஹோம் ரெமடி சொல்லுவோம். அது என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களை என்ன சொல்லுவோம் அப்படின்னா அடிக்கடிக்கு வந்து கொஞ்சம் சூடான தண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஒரு 4 வயசு 5 வயசு குழந்தைன்னா சூடு தண்ணி குடிக்கும் தானே. சின்ன குழந்தையா இருந்தா கூட கொஞ்சம் ஸ்பூன்ல எடுத்து கொடுக்கலாம். அடிக்கடிக்கு சுடு தண்ணி அதை வந்து குழந்தைங்களுக்கு குடிக்க வைக்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 வயசு குழந்தை 9 வயசு குழந்தை அப்படின்னா லெமன் டீ, நம்ம டீ போட்டு அதுல கொஞ்சம் லெமன் போட்டு குழந்தைங்க டீ குடிக்கும் அப்படின்னா லெமன் டீ இல்ல ஜிஞ்சர் டீ, அதுல வந்து பாத்தீங்கன்னா தேன் போட்டு அப்பப்ப குடிக்க சொல்லுவோம். இது வந்து த்ரோட்னோட ரணத்தை ஆத்தும். உங்களுக்கு வந்து பாருங்க லெமன்ல இருக்க வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் சி இம்யூனிட்டியை அதிகப்படுத்தும். அதனால அது வந்து பாருங்க த்ரோட்டுக்கு ஒரு நல்ல சூத்திங் ஏஜென்ட்டா இருக்கும். அதே மாதிரி தொண்டை சார்ந்த வலி பிரச்சனை எல்லாம் இல்லாம போக்குறதுக்கும் ஹனி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஜிஞ்சர் டீ இருந்தா அதுல இருக்க ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் ஹெல்ப் பண்ணும். அப்ப குழந்தைங்க என்ன குடிப்பாங்க, கிரீன் டீ குடிக்கிறாங்க அப்படின்னா உங்க வீட்டு பிள்ளைங்க எப்படியோ கிரீன் டீ குடிக்குதுங்கன்னா கிரீன் டீல வந்து பாத்தீங்கன்னா ஹனி போட்டு கொடுக்கணும். இல்லைன்னா லெமன் டீ இல்ல ஜிஞ்சர் டீ இல்ல ஹனி போட்டு கொடுக்க சொல்லுவோம். அதே மாதிரி பிரஷ் பண்ணி முடிச்சான உடனே salt water gargling. Salt water gargling அப்படின்றது காலையில ஒரு முறை, மதியம் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை, நைட்டு ஒரு முறை ஒரு கத கதன்னு தண்ணி எடுத்து வார்ம் வாட்டர்ல ஒரு டீஸ்பூன் சால்ட் போட்டு குழந்தைங்களை நல்லா வாய் கொப்பளிச்சு லைட்டா இப்படி அண்ணார சொல்லும், இப்படி மேல் நோக்கி பார்க்க சொல்லுவோம். தொண்டையில கொஞ்ச நேரம் தண்ணி நிற்கும், நின்ன பின்னாடி துப்ப சொல்லுவோம். இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்டா பண்ணிட்டு கூட ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸும் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பரான ரிலீஃப் அப்படின்றது கிடைச்சிடும். டான்சிலெக்டமி அப்படின்றது அவசியமே இல்லை. இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, மேடம் உங்களுக்கு கிளினிக் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறீங்கன்னா எங்க கிளினிக் வந்து பாருங்க சென்னையில இருக்கு, திருப்பத்தூர்ல இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா நாங்க மதுரை, திருச்சி, பெங்களூர், கோயம்புத்தூர் இந்த 4 ஊருக்கும் கேம்ப் வரோம். வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க அது ஃபோன் பண்ணி எங்களை அந்த ஊர்ல அந்தந்த ஊர்ல பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி எங்க கிட்ட பேசிக்கலாம்.